உங்கள் ஆள் இருக்காரு ஒரு தடவை எனக்கு பெரிய இது அப்படின்னாரு. என்னென்ன நாடோடி மன்னன் படத்துல ட்ரெஸ்ஸு அவருக்கு ஒரு காஸ்டியூம் கொண்டு கொடுத்துருக்காங்க. அதை போட்டு பார்த்துருக்காரு. அந்த அவர் தைஸ் எல்லாம் ரொம்ப பிரமாதம், எக்ஸசைஸ் உடம்பு இல்லையா, ஸோ பாடி அந்த தைஸ் அதெல்லாம் வந்து அந்த ஃபிட்டிங் பார்த்தா அவருக்கே கண்ணாடியில் பார்த்தா அவருக்கே நான் இவ்வளோ அழகாக இருக்கிறேன், இவ்வளோ ஃபிட்டிங்காக வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போய் இறங்கினாரு. இறங்கி ரொம்ப சந்தோஷமா நின்று இருந்தார். அவர் எம்ஜிஆர் சார் வந்தோடனே இப்படி பார்த்தாரு. பார்த்துட்டு இல்லை மறுபடியும் ஷூட்டிங் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வச்சுக்குவோம், நம்மளை பார்த்துட்டு தான் இருந்தார். ஏன்னா அவரும் அவருடைய காஸ்டியூம் வந்து இறங்கியிருக்காரு. அந்த ஆளை விட எனக்கு ஃபிட்டிங் இப்படி இருக்குதுன்னு அந்த ஆள் பாரு தாங்கிக்க முடியாம ஷூட்டிங்கே கேன்சல் பண்ணிட்டு போய் அந்த ஆள். அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு மறுபடியும் நீ கிளைமேக்ஸ் ஷூட்டிங் அப்படின்னு, உங்களுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் அப்படின்னு. நான் அப்பவே நினைச்சேன், ஏதோ ஒரு கருமத்தை கொடு நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வாங்கி போட்டு பார்த்தா அதை விட இது சூப்பராக இருக்கு. இவருக்கு ஒன்றும் புரியல, என்னப்பா அவர்கிட்ட இல்லைங்க, அவர் சொல்லி அன்னைக்கே உங்களோட ட்ரெஸ்ஸுக்காக தான் அந்த ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணாரு, இதை கொண்டு போய் கொடுக்க சொல்லி சொன்னார். எப்போ இது அவரை விட ரிச்சாக இருக்கேப்பா. அதுதானே படத்து பிரகாரம் அவர் நாடோடி சாதாரண ஆளு, நீங்கள் இளவரசன், அதனால உங்கள் லுக்கு அப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அன்னைக்கு கேன்சல் பண்ணாரு.
நீங்கள் மாளிகையிலே இருந்து மக்களை பார்க்கிறவர்கள், நான் மக்களோடு இருந்து மாளிகை கவனிக்கிறவன்.